ஈரானின் அணுசக்தி திட்டம் பல வருடங்களுக்கு பின்னோக்கி சென்றிருப்பதாக அமெரிக்காவின் பாதுகாப்பு மையமான பென்டகன் அறிவிக்கிறது. கடந்த வாரத்தில் அமெரிக்கா ஈரானின் மூன்று அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தியது. முன்னதாக இஸ்ரேல் ஈரானுடன் தொடர்ந்தும் தாக்குதல்களை நடத்தி வந்த நிலையிலேயே அமெரிக்கா இடையில் இந்த தாக்குதலை நடத்தியது. இதன் போது மூன்று அணு உலைகளும் முழுமையாக நிர்மூலமாக்கப்பட்டதாக அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். எனினும் இது குறித்து பல்வேறு முரண்பட்ட கருத்துக்கள் வெளியாகிக் கொண்டிருந்தன. குறிப்பாக மூன்று அணு உலைகளும் முழுமையாக தகர்க்கப்படவில்லை என்று ஈரான் தெரிவித்திருந்தது. அதே நேரம் பென்டகனிலிருந்து வெளியான ஒரு ரகசிய தகவலின்படி இந்த மூன்று அணு உலைகளும் முழுமையாக நிர்மூலமாக்கப்படவில்லை என்ற செய்தி வெளியாகியிருந்தது. இதனை அமெரிக்க ஜனாதிபதி மறுத்திருந்தார். இந்த உளவு தகவலின் அடிப்படையில் பொய்யான விடயமே வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் எனினும் ஈரானின் அணு உலைகள் முழுமையாக அழிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இதற்கிடையில் ஈரான் சர்வதேச அணுசக்தி கூட்டமைப்பிலிருந்து விலகியிருக்கிறது. குறிப்பாக அதனுடன் தாம் ஒத்துழைக்கப் போவதில்லை என்று ஈரானின் நாடாளுமன்றம் ஏற்கனவே எடுத்திருந்த தீர்மானத்திற்கு நேற்று அந்த நாட்டின் ஜனாதிபதி ஒப்புதலை வழங்கியிருக்கிறார். எனவே தற்போது நிலையில் அணுசக்தி தொடர்பான அமெரிக்காவின் முனைப்புகளுக்கு ஈரான் முட்டுக்கட்டை போட்டுள்ளது. குறிப்பாக அமெரிக்கா இந்த விடயத்தில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என ஈரானை வலியுறுத்தி வருகிறது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் இந்த வலியுறுத்தலை விடுத்து வருகின்றன. இந்த நிலையில் ஈரான் அணுசக்தி சர்வதேச கட்டமைப்பிலிருந்து விலகியிருப்பது பிரச்சனையை மேலோங்கச் செய்திருக்கிறது. எனவே மத்திய கிழக்கில் நிலவும் இந்த பிரச்சனை தொடர்ந்தும் தீவிரமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த விடயத்தில் ஈரானுக்கு வடகொரியா மற்றும் ரஷ்யா, சீனா என பல நாடுகளும் ஆதரவை வழங்கி வருகின்றன. இதன் காரணமாக ஈரான் அமெரிக்க எதிர்ப்பு கொள்கையை மிகவும் கடுமையாக கடைபிடித்து வருகிறது. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் தொடர்ந்தும் மனித எண்புக்கூடுகள் மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நேற்று வரை முப்பத்தி ஏழு எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இதில் முப்பது எண்புக்கூடுகள் இதுவரை முழுமையாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் சிறுவர்களின் எண்புக்கூடுகளும் அடையாளம் காணப்பட்டமை தற்போது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் போரின் போது கொலை செய்யப்பட்ட பலர் இந்த மயானத்தில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்கனவே வெளியாகியிருந்தது. முன்னர் கிருஷாந்தி குமாரசுவாமி கொலை வழக்கில் தண்டனை பெற்று வரும் ராஜபக்ச என்ற ராணுவ உறுப்பினரும் இது தொடர்பான தகவல் ஒன்றை வழங்கியிருந்தார். குறிப்பாக முன்னூறு முதல் நானூறு வரையிலான பொதுமக்கள் கொன்று குறித்த மயானத்தில் புதைக்கப்பட்டிருந்ததாக அவர் தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் தற்போது இந்த மயானம் தொடர்ந்தும் அகலப்பட்டு வருகிறது. செய்மதி படங்களின் ஊடாக இந்த மயானத்தில் பல இடங்கள் அகழ்வுக்காக தற்போது அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த அகழ்வில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறையினரும் ஈடுபட்டிருக்கின்றார்கள்.